அனைவருக்கும் வணக்கம். விசித்ரா அம்மா மேலே மாயாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சரியான கடுப்பாக இருக்குது. அதாவது வர்ற அம்மா பூரா பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தாங்குறாங்க. விசித்ரா பற்றி பார்த்தீங்கன்னா பாராட்டி பேசுகிறாங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்து பிடிச்சிருக்காம வர்ற எல்லா அம்மாவுக்கும். ஆனால் என்ன சொல்கிறாங்க, எங்கள் அம்மாவுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா விசித்ரா பிடிக்காத. என்ன ஒரு கடுப்பு, என்ன ஒரு காண்டு பாருங்கள். வயிற்று அப்படியே எரியுது. என்ன வர்ற அம்மா பூரா பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்து சொல்கிறாங்களே, விசித்ரா வந்து கட்டி பிடிக்கிறாங்களே, நீங்கள் இந்த வயசில் இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கிறது பெரிய விஷயம் அப்படிங்கிறாங்களே. அது மட்டும் இல்லாமல் பூர்ணிமா அம்மாலாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்து கொண்டாடினாங்க. அதே மாதிரி அர்ச்சனா அம்மா கொண்டாடினாங்க. வந்த எல்லா அம்மாவுமே வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா விசித்ரானாங்க. இப்போ உள்ள வந்த தினேஷ் அம்மா கூட பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பண்ணி நல்லா வந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா மாயாவுக்கு வந்து கடுப்பாகுது. ஐயோ நம்மளை தானே அப்படி சொல்லணும், இப்படி விசித்ரா வந்து எல்லாரும் சொல்கிறாங்களே, விசித்ராவுக்கு வேற எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பரிசை வேற கொடுத்தாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடுப்பில் காலையில் உட்காந்து உழையிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காது. ஆமாம், உங்கள் அம்மாவுக்கு பிடிச்சாதான் டைட்டில் கொடுப்பாங்களா, இல்லை உங்கள் அம்மாவுக்கு பிடிச்சாதான் சோறா, இல்லை உங்கள் அம்மாவுக்கு பிடிச்சாதான் வந்து ஏதாவது நடக்குமா என்னென்ன பாருங்கள், எவ்வளோ கடுப்பு பாருங்கள். இவங்க அம்மாவுக்கு வந்து விசித்ரா வந்து பிடிக்காதான், பிடிக்காட்டினா போகுது, எங்களுக்கு பிடிச்சிருக்குது, உனக்கு உன்னை எவனுக்கும் பிடிக்கல, உங்கள் அம்மாவும் எங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நீ பண்ணுறதுல கடுப்பில் எங்களுக்கு கடுப்பாகுது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.